திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஊடகம்லாம் ஒரே அலறுது. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா பிரேக் செய்தி அப்படின்னு போடுது. என்னன்னா அறுபத்தெட்டு இடங்களில் உணவை சமைத்து ஒன்று புள்ளி நாற்பத்தாறு லட்சம் பேருக்கு வந்து உணவு கொடுத்துருக்கு சென்னை மாநகராட்சி. மேயர் வந்து கரண்டியில் அள்ளி அள்ளி போடுறாங்க தட்டில். இது எத்தனை காலத்துக்கு இந்த கதையை ஓட்டி நீங்கள் ஏமாத்திட்டு இருப்பீங்க? புரியல எனக்கு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அதுலேருந்து அதுக்கு முன்னாடி பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் ஒரு ஒரு மழை காலத்துலேயும் இதே தான் இருக்குன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் ஆட்சியாளர்கள் எதுக்கு சென்னைக்குள்ளாக சென்னை மாநகராட்சிக்குள்ளாக இது வரைக்கும் செலவிடப்பட்ட இந்த மழைக்காக மறுசீரமைப்புன்ற பேரில் செலவிடப்பட்டது மட்டும் பல கோடி லட்சங்கள் வந்து இருக்கும், பல லட்சம் கோடி இருக்கும் மொத்தமும் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா. ஆனால் திரும்ப அதே மழை தண்ணி நிற்குது, அதே மக்கள் கீழ்ப்பகுதியில் தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் திரும்ப கொண்டு வந்து எங்கேயோ கார்பரேஷனில் வச்சுட்டு அவங்களுக்கு சோத்த போடுற இந்த படலம் தான் திரும்ப திரும்ப நடக்குது. இதில் எவ்வளவு அடிக்க முடியும் கான்ட்ராக்ட்? அதில் எல்லா அரசுக்குமே சரி, ஒரு நிரந்தர தீர்வை நீங்கள் எப்போது கொடுக்க போகிறீங்க? அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? ஏன் இது எல்லாருமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? நீதிமன்றங்கள் உள்பட இந்த சாலைகள் இப்படியே இருக்குது, இதுக்கு என்ன தீர்வுன்னு எப்பயாவது ஒரு முறை சுமோட்டா வழக்கு எடுத்து போட்டு கேட்டிருக்குதா அப்படின்ற பல கேள்விகள் பல முறை பலரும் தற்ப வச்சிருக்கிறோம். இன்னும் அதே இதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நாற்பத்தாறு லட்சம் பேரை கொண்டு போயிட்டு வச்சிருக்கீங்க ஒரு இடத்துல, அங்கங்கே வச்சுட்டு அறுபத்தெட்டு இடத்துல உணவு சமைச்சு இதுலேயும் வந்து சமைக்கிறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட், அதுக்கான ஒரு ரேட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து சாப்பாடு கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நிறைய விஷயங்கள் உள்ளே நடந்திருக்கும். என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதற்காக தான் மெனக்கிடுறீங்களே ஒழிய ஒரு நிரந்தர தீர்வுக்கு இதாக உங்களால் அதே மழை, அதே மக்கள், அதே வெள்ளம், அதே சோத்தை போடுற படலம், அதே பம்ப் செட் வச்சு இறைக்கிற படலம், நெல் பயிர் நனையிறது, அதே மாதிரி ரோட்டில் கா வந்து பயிர் முளைக்கிறது, குடோன்லேயே வந்து நெல் சேமிப்பு கடைங்களே பயிராக முளைக்கிறது, இதே படலம் தான் திரும்ப திரும்ப அதே கண்ணீர், அதே கவலம். இன்னும் எத்தனை கோடிகளை கொட்டி நீங்கள் இந்த மாதிரி மறுசீரமைப்பு சீரமைப்பு செலவு செஞ்சாலும் இதெல்லாம் எங்கே போயிருக்குதுனாக்கா சேவைக்காகல அவங்க சேவைக்கு நடந்திருக்குதுன்னு தான் சொல்லுவேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ, இந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு எப்படி உங்களுக்கு மட்டும் இந்த கேள்விக்கு என்ன வரைக்கும் பதிலே இல்லை. அதனால் வெளிப்படையாகவே இதை சொல்கிறோம். எப்படி இதுக்கு நீங்கள் செய்துக்கிட்ட அந்த தொழில் ரகசியம் எல்லாருக்குமே வேலையற்ற இளைஞர்களுக்கு வச்சு ஒரு பயிற்சி முகாம் போடு, நாங்கள் இந்தந்த விதத்தில் சம்பாரித்து இப்படி மேலே வந்தோம், எல்லோரும் இந்த நாட்டில் கோட்டீஸ்வரர்களாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு பயிற்சி முகாமை நடத்துங்கப்பா நீங்கள் அப்படின்னா அதுவும் நடத்துறதில்லை.